வணக்கம். பிஎன்சி செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் மேலும் பதினான்கு மணல் குவாரிகளை திறக்க அரசு முடிவு செய்துள்ளது. தமிழகத்தில் முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் மணல் குவாரிகள் திறக்க சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபதில் பத்து இடங்களில் மட்டுமே மணல் குவாரிகள் திறக்கப்பட்டன. இதில் தனியார் ஒப்பந்ததாரர்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக புகார் எழுந்த நிலையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. இதையடுத்து அந்த பத்து மணல் குவாரிகளும் மூடப்பட்டன. நீர்வளத்துறை அனுமதியுடன் செயல்படும் குவாரிகள் இல்லாததால் ஆற்று படுக்கைகளில் எவ்வித அனுமதியும் இன்றி மணல் எடுப்பது வெகுவாக அதிகரித்தது. சட்டவிரோத மணல் கொள்ளையை தடுக்க முறையான சுற்றுச்சூழல் அனுமதியுடன் புதிய மணல் குவாரிகள் திறக்க நீர்வளத்துறை முடிவு செய்தது. முதல் கட்டமாக விழுப்புரம் கோட்டத்தில் இருபத்தி ஆறு இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. இந்த இடங்களில் புதிய மணல் குவாரிகள் திறக்க பல்வேறு அனுமதிகள் பெறும் பணிகள் நடந்து வருவதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் சமீபத்தில் கூறினர். அத்துடன் மேலும் பதினான்கு மணல் குவாரிகள் திறக்க தற்போது இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். அதன்படி திருச்சி மாவட்டம் காவிரியாற்றில் மூன்று, கொள்ளிடம் ஆற்றில் ஆறு, அரியலூர் மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் ஐந்து என மொத்தம் பதினான்கு இடங்களில் புதிய மணல் குவாரிகள் அமைக்க தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இதற்காக சுற்றுச்சூழல் உள்ளிட்ட பல்வேறு நிலை அனுமதிகள் பெறும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என மதுரையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார். மதுரையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், மதுரை மண் திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்துள்ளார். தமிழக மக்கள் திமுகவை தூக்கி எறிய காத்து கொண்டிருக்கிறார்கள் எனவும், தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும் திமுக ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். மோடி அரசு மக்கள் நல திட்டங்களுக்கு ஒதுக்கும் நிதியை திமுக அரசு மடைமாற்றி மக்களுக்கு கிடைக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது எனவும், திமுக ஆட்சியில் ஏழைகள் விலைவாசி ஏற்றத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். டாஸ்மாக் மூலம் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு திமுக அரசு ஊழல் செய்துள்ளது எனவும், இங்கு சட்டவிரோத ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என பேசினார். திமுக அரசு நூறு சதவீதம் தோல்வி அடைந்த அரசு என விமர்சித்தார். திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளை பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவில்லை, ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக கூறுகிறார்கள். தைரியம் இருந்தால் வாக்குறுதி பட்டியலை எடுத்து வந்து நிறைவேற்றிய திட்டங்களை காட்டுங்கள் என பேசினார்.
கடந்த காலங்களில் மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்கியது ஒரு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே. ஆனால் மத்திய பாஜக அரசு ஆறு லட்சத்து எண்பதாயிரம் கோடி நிதியை தமிழகத்துக்கு வழங்கியுள்ளது என தெரிவித்துள்ளார். சாலைகள் மேம்பாட்டுக்காக ரூபாய் அறுபத்தி மூன்றாயிரம் கோடியும், ரயில்வே கட்டுமானத்திற்காக ரூபாய் எழுபத்தி மூன்றாயிரம் கோடியும், விமான நிலையம் விரிவாக்கத்திற்காக ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடியும் மத்திய அரசு தமிழகத்துக்கு வழங்கியுள்ளது என தெரிவித்தார். டெல்லியில் பாஜக ஆட்சி அமைந்ததை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகம் மற்றும் மேற்கு வங்கத்தில் பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என திமுக தலைவர் ஸ்டாலின் பகல் கனவு காண்கிறார் என்று எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சு ரவி இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், அதிமுகவுடன் பல்வேறு கட்சிகள் கூட்டணியில் உள்ளன என்றும் விரைவில் முக்கிய கட்சிகள் இந்த கூட்டணியில் இணைய உள்ளன என்றும் தெரிவித்துள்ளார். திமுக தலைவர் ஸ்டாலின் செல்லும் இடங்களில் எல்லாம் வரும் சட்டப்பேரவை தேர்தலில் இருநூறு இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறி வருகிறார். அவர் பகல் கனவு காண்கிறார். மக்கள் ஆதரவுடன் வெற்றி பெற்று அதிமுக மீண்டும் ஆட்சியமைக்கும் என உரையாற்றியுள்ளார். தமிழகத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை திமுக அரசு முடக்கியுள்ளது என குற்றம் சாட்டினார். திமுக அரசு இதுவரை எந்த திட்டத்தையும் புதிதாக கொண்டு வரவில்லை. ஏற்கனவே அதிமுக அறிவித்த திட்டங்களை ஸ்டிக்கர் ஒட்டி செயல்படுத்தி வருகிறது என்று தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஊழலும் முறைகேடுகளும் அதிகரித்துள்ளன என குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை மனதில் கொண்டு அதிமுகவினர் தேனீக்களைப் போல சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி உரையாற்றினார். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் நலனுக்கு எதிராக திமுக அரசு செயல்படுகிறது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த ஆண்டில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களில் சுமார் ஆயிரம் ஆசிரியர்களுக்கு இன்னும் ஓய்வு கால பயன்கள் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். அது மட்டுமின்றி தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய எட்டு வகையான ஊக்க ஊதியம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என குற்றம் சாட்டினார். ஆசிரியர்களுக்கு சேர வேண்டிய ஊக்க ஊதியத்தை வழங்க தமிழக அரசு மறுக்கிறது என குற்றம் சாட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் பள்ளி கல்வித்துறை பிறப்பிக்கப்பட்ட அரசாணை எண் இருநூற்று எண்பத்தி ஆறின் படி எட்டு உரிமைகளையும் ஆசிரியர்களுக்கு வழங்குவதற்கு எந்த தடையும் இல்லை என உத்தரவிட்டது. ஆனால் அரசாணைக்கு முற்றிலும் எதிரான வகையில் தணிக்கை துறையும் தொடக்க கல்வித்துறையும் ஆணைகளை பிறப்பித்து ஆசிரியர்களின் உரிமைகளை பறித்து வருகின்றனர் என குற்றம் சாட்டினார். இந்த சிக்கலில் தலையிட்டு தீர்வு காண வேண்டிய தமிழக அரசோ அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது என குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டின் விடுதலைக்கு பிந்தைய காலத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலன்களுக்கு எதிராக மிக மோசமாக செயல்படும் அரசு என்றால் அது மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசுதான் என விமர்சித்துள்ளார். ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றை கூட இதுவரை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தல் கூட்டணியை அறிவிக்க இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்தித்து பேசிய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், அப்போது அரசியலுக்கு வயது என்பது கிடையாது எனவும், கருணாநிதி தொன்னூற்றி நான்கு வயது வரை அரசியலில் இருந்தார், அவர் சக்கர நாற்காலியில் இருந்து முதல்வராக இருந்தார் என தெரிவித்துள்ளார். மேலும் தான் எல்லா தலைவர்களையும் நேசிப்பவன் என்றும் பல பிரதமர்களுடன் தொடர்பில் இருந்தவர் என்று தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தனக்கு நெருங்கிய நண்பர் எனவும் தமிழகம் வந்துள்ள அமித்ஷாவுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். பாமகவில் நிலவும் கருத்து வேறுபாட்டால் தொண்டர்கள் சோர்வு அடைய மாட்டார்கள் என தெரிவித்தார். நல்ல செய்தி வர வேண்டும் என்ற தொண்டர்களின் எதிர்பார்ப்பிற்கு நல்ல செய்தி விரைவில் வரும் என தெரிவித்துள்ளார். கூட்டணி யாரோடு, எப்போது, எப்படி, ஏன் என்பதெல்லாம் இப்போது சொல்ல முடியாது எனவும் இரண்டு மூன்று மாதங்களில் தெரிய வரும் என தெரிவித்துள்ளார். அரசியல் என்பது நீண்ட நெடிய பயணம், அதில் அவ்வப்போது எல்லாம் நடக்கும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.